வணக்கம். இன்றைய இன்றைய தலைமுறை செய்திகளுக்காக நான் சசிகுமார், சகோதரர் ஜலால். உள்ளாட்சி தேர்தல்கள் உள்ளாட்சி தேர்தல்களை பற்றி ஒரு சிறு உரையாடல். தேர்தல் தேர்தலின் புரிதல்.
சார், தமிழ்நாடு உள்ளாட்சி தேர்தல் வந்து எப்போ தமிழ்நாட்டில் வந்ததுங்க சார்? மறுசீராய்வு எப்போ செஞ்சாங்க? திருத்தச் சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க? அதை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்கள் சார்.
சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் ஐந்தின் படி, அரசியலமைப்பு சட்ட பிரிவு ஐந்தின் படி உள்ளாட்சி அமைப்புகளுக்கு ஊராட்சி அமைப்புகளுக்கு அதிகார அதிகாரம் அதிகார பரவல் அதிகார பகிர்வுக்காக இந்த உள்ளாட்சி அமைப்புகள் வந்து ஆரம்பிச்சதுங்க.
எப்போங்க சார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலைங்க சார்.
தா தமிழ்நாடு உள்ளாட்சி சட்டங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் இயற்றப்படுதுங்க.
ஓ, பஞ்சாயத்து ராஜ்யம்.
பஞ்சாயத்து ராஜ்யம் அதுக்கு பேர்.
ஓகே ஓகேங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து நடைமுறைக்கு வருதுங்க.
அது எது எதெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து வந்ததுங்க சார்? கிராம ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், மாவட்ட ஊராட்சி, இதை அறிமுகப்படுத்துகிறாங்கன்னு நினைக்கிறேங்க.
ஆ ஆமாங்க ஆமாங்க.
சரி சரிங்க சார்.
அதில் பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதத்துலேருந்து ஐம்பது சதவீதம் வந்து உயர்த்தி ப முனிசிபால் திருத்த சட்டங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு, பஞ்சாயத்து திருத்த பஞ்சாயத்துகள் திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு, இந்த ரெண்டு திருத்த சட்டங்களுமே சட்டமன்றத்தில் நி நிறைவேற்றி சட்டமன்றத்தில் நிறைவேற்றி பெ இடஒதுக்கீடு பெண்களுக்கான முப்பத்தி மூணு சதவீதத்துலேருந்து ஐம்பது சதவீதம் வரைக்கும் சட்டமன்றத்தில் நிறைவேற்றி நடைமுறைக்கு கொண்டு வராங்க சார்.
எப்போ கொண்டு வராங்க சார்? இதெல்லாம் எப்போ வருதுங்க சார்? சரி சரிங்க. எதுக்காகங்க சார்? அனைவருக்கும் சம வாய்ப்பு வழங்கணும் அப்படின்றதுக்காக ஏற்படுத்தப்பட்டதுங்க.
ஆமாங்க. ஆ கூடுதலாக பெண்களுக்கு வந்து ஐம்பது சதவீதமாக உயர்த்துறாங்க. த ஐம்பது சதவீதம் த
ஓகே, முப்பத்தி மூணுலேருந்து ஐம்பது மாற்றுறாங்க. இடஒதுக்கீடு மேற்கோள் காட்டி சம சம வாய்ப்பு எல்லாத்துக்கும் வரணுங்க.
ஆமாங்க, சம வாய்ப்பு பெண்களுக்கு வந்து ஐம்பது சதவீத இட ஒதுக்கீடு வந்து அவங்களுக்கு உண்டான அதிகார பரவல் வந்து இன்னும் உயர்த்தி கொடுக்குறாங்க சார். உயர்த்தி தமிழ்நாடு அரசு கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
அப்புறம் இது இது உள்ளாட்சி தேர்தல் உள்ளாட்சி தேர்தல் வந்துங்க சார் ரெண்டாயிரத்தி க க கடைசியாக கடைசியாக வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதிமுக ஆட்சி அதிமுக ஆட்சியில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உள்ளாட்சி தேர்தல் வந்து நடைபெற்றுச்சுங்க. இருபத்தேழு மாவட்டங்களுக்கு
சரி சரிங்க.
இருபத்தேழு மாவட்டங்களுக்கு பார்த்திங்கன்னா உள்ளாட்சி தேர்தல்களை அமல்படுத்தினாங்க, நடைமுறை நடைமுறைப்படுத்தினாங்க சார், நடைமுறைப்படுத்தினாங்க.
ஆமாம் ஆமாம், நடைமுறைப்படுத்துனாங்க. அதில் இருபத்தேழுக்கு வந்து இருபத்தேழு மாவட்டத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்ததுங்களா சார்?
ஆஹா ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில்
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்ததுங்க. மொத்தம் முப்பத்தி ஆறு இல்லைங்களா சார்? முப்பத்தி ஆறில் வந்து இருபத்தி ஏழு.
இருபத்தேழுக்கு மட்டும். ஆமாங்க, இருபத்தேழு இருபத்தேழு மாவட்டங்களுக்கு வந்து தே உள்ளாட்சி தேர்தல் நடத்துகிறாங்க.
ஆ சரி சரிங்க. சரி சரி சரிங்க.
உள்ளாட்சி தேர்தல் நடத்துகிறாங்க. மூ ஒம்பது ஒம்பது மாவட்டம், அந்த நாலு மாவட்டங்களுக்கு நடத்தலை சார்.
ஏங்க சார்?
நாலு மாவட்டங்கள் நாலு மாற்றம் நாலு மாவட்டங்கள் பிரித்து அது அஞ்சு மாவட்டங்களாக ஆக்குறாங்க. மொத்தம் ஒம்பது மாவட்டங்கள்.
ஆமாம் ஆமாங்க சார். ஆமாங்க.
நாலு மாவட்டத்துலேருந்து அஞ்சு மாவட்டம் பிரிக்கிறாங்க.
அந்த நாலு மாவட்டம் என்னங்க சார்?
காஞ்சிபுரங்க, விழுப்புரம், காஞ்சிபுரம், விழுப்புரம்
சரிங்க. ஆ ஆ வேலூர்.
இல்லைங்க, காஞ்சி க வே வேலூர், காஞ்சிபுரம், விழு விழுப்புரம், நெல்லை.
ஆ அதாங்க. அதாவது காஞ்சிபுரத்துலேருந்து செங்கல்பட்டு, வேலூர்லேருந்து ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், நெல்லையிலேருந்து தென்காசி, அப்புறம் விழுப்புரத்துலேருந்து கள்ளக்குறிச்சி.
ஆ ஆ தென்காசி. ஆமாங்க. கள்ளக்குறிச்சி.
மொத்தம் இப்படி ஒரு ஒம்பது இது உருவாகுதுங்க.
ஓ ஆமாங்க, ஒம்பது இது.
அந்த ஒம்பது இதுக்கு எப்போ தேர்தல் நடந்ததுங்க சார்? எப்போ எந்த ஆட்சியில் கொண்டு வந்தாங்க? அப்புறம் அது எப்போ நடக்குங்க சார்?
அந்த ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து இதை வந்து பிரிக்கிறாங்க சார்.
ஏடிஎம்கே பீரியடில் வந்து பிரிக்கிறாங்க.
ஆமாங்க. அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து பிரிக்கிறாங்க. அந்த நாலு மாவட்டத்தை நாலு மாவட்டத்துலேருந்து ஒம்பது மாவட்டத்துக்கு பிரிக்கிறாங்க.
சரி சரிங்க.
அப்போ வந்து அந்த ஒ ஒம்பது மாவட்டத்துக்குமே வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து உள்ளாட்சி தேர்தல் நடக்கலைங்க.
நடக்கலை ஏங்க சார்?
ஆமாங்க. அது வந்து தொ தொகுதி ஆ தொகுதி வந்து வார்டுகள் மறுவரை செய்யணுங்க.
மறு மறுவரையறை ஆ மறுவரையறை செய்யலை. சரி சரிங்க.
வார்டு மறுவரைகள் செய்யணும். அந்த நிர்வாகத்தில் வந்து அதெல்லாம் இருந்ததுனால அந்த ஒம்பது ஆமாம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடக்கலைங்க சார்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடக்கலைங்க. அவ எப்போ நடந்ததுங்க சார் அது எலெக்ஷன்?
திமுக ஆட்சி பொறுப்பேற்றதுக்கப்புறம், திமுக கவர்மெண்ட்டு இப்போ ஆட்சி வந்ததுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடக்குதுங்க.
அப்போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் அதுக்கு இன்னும் இது.
ஆமாம், பதவி காலம் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்குமே அந்த பிரதிநிதிக்கு உண்டான பதவி காலம் இருக்குது.
சரி சரிங்க.
இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி ஏழில் வந்து டிசம்பர் மாதத்தோட பதவி காலம் முடியுது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க.
அது எப்படி அந்த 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 ப முடிகிற காலத்துக்கு மட்டுமே அந்த இருபத்தி ஏழுக்கு மட்டுமே தேர்தல் நடத்துவாங்களா?
சரி சரிங்க.
இருபத்தி ஏழு மாவட்டங்களுக்கு மட்டுமே தேர்தல் நடத்துவாங்களா?
சரி சரிங்க.
இல்லை வந்து அந்த ஒம்பது மாவட்டமுமே அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்குது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க.
ப பதவி காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தேழு வரைக்கும் இருக்குங்களா? அந்த அந்த மாவட்டமும் சேர்ந்து நடத்துவாங்களா எப்படின்னு சொல்லி வந்து அவங்க க மக்கள்கிட்ட கருத்து கே கேட்டு இது பண்ணுவாங்க சார், ஆலோசனை பண்ணுவாங்க.
ம். சரி சரிங்க சார். சார் கூடுதலாக இன்னொரு இதுங்க, இந்த மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, மற்ற இந்த உள்ளாட்சி அமைப்பு இதெல்லாம் வந்து எதன் அடிப்படையிலுங்க சார் பிரிக்கிறாங்க?
ம் ஆ ம்
மக்கள் தொகை அடிப்படை.
மக்கள் தொகை வருவாய்ங்க சார்.
சரி சரிங்க.
மக்கள் தொகை மக்கள் தொகை ஜாஸ்தியாக இருந்து வருவாய் ஜாஸ்தியாக இருந்தால் அது மாநகராட்சி.
சரி சரிங்க.
மாநகராட்சி.
சரி சரிங்க.
மக்கள் தொகை மாநகராட்சியை விட மக்கள் தொகை கொஞ்சம் கம்மியாக இருந்து கொஞ்சம் வருவாய் கம்மியாக இருந்துச்சுன்னா அது நகராட்சி.
அதே தான் பேரூராட்சிக்கு பொருந்து,
அதே தான் பேரு பேரூராட்சிக்கு பொருந்து, கிராம ஊ ஊராட்சிக்கு பொருந்து, ஊராட்சி ஒன்றியத்துக்கும் பொருந்து.
கிராம ஊராட்சியத்துக்கும் ஊராட்சி ஒன்றியத்துக்கும் பொருந்துங்க. மாவட்ட ஊராட்சி ஒன்றியத்துக்கும் பொருந்துங்க.
ஆமாம், மக்கள் தொகை வருவாய் மக்கள்
சரி சரிங்க சார். தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை மாநகராட்சி இருக்குங்க சார்?
இருபத்தி ஒன்று இருக்குங்க சார்.
சரி, ஓகே ஓகே ஓகே.
இருபத்தோரு மாநகராட்சிகள் இருக்குது.
சரி சரி சரிங்க. மொத்தம் அது கொஞ்சம் டீட்டெயில் பார்த்துடலாங்க சார். மொத்தம் மாவட்டம் எவ்வளோ, நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சிலாம் எவ்வளோ இருக்குது கொஞ்சம் பார்த்து சொல்லிடுறீங்களா சார்?
ஆ ம் ஆ மாநகராட்சி வந்து மாவட்டம் வந்து முப்பத்தாறுங்க சார்.
மாவட்டம் மொத்தம் மாவட்டம் முப்பத்தி ஆறு. சரி, ஓகேங்க.
மாவட்டம் வந்து முப்பத்தாறு.
அதுலேயும் கூட இப்போது முப்பத்தி எட்டுன்னு ஒரு கருத்து இருக்குது, முப்பத்தி ஆறுன்னு கூட ஒரு கருத்து இருக்குங்க.
ஆமாங்க. இல்லை, அது வந்து நம்ம ஆமாம், அதில் பார்த்த வரைக்கும் முப்பத்தி ஆறுங்க.
சரி, ஓகே. இப்போதைக்கு தேர்தல் ஆணையம் நம்மளுக்கு கொடுத்த தகவல் படி பார்த்தா முப்பத்தி ஆறுங்க. சரி சரிங்க.
இருபத்தி இருபத்தி ஒரு மாநகராட்சிங்க.
சரி சரிங்க.
அப்புறம் வந்து நகராட்சி பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தெட்டு சார்.
சரி சரிங்க.
நூற்றி முப்பத்தெட்டு நகராட்சி.
ஆ
பேரூராட்சி வந்து நா நானூற்றி தொண்ணூறு.
நானூற்றி தொண்ணூறு.
ஆமாங்க, நானூற்றி தொண்ணூறு.
மாவட்ட ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு, ஊராட்சி ஒன்றிய வார்டு உறுப்பினர்கள் ஆ ஆறாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்று, ஊராட்சி ஒன்றியம் முந்நூற்றி எண்பத்தி எட்டு, கிராம ஊராட்சி மன்ற தலைவர்கள் வந்து ஊராட்சி மன்ற தலைவர்கள் வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி அஞ்சுங்க.
ஆ எண்பத்தெட்டு. ம்
கிராம ஊராட்சிகள் வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி, அதே தான் வருங்க.
ஆ
கிராம ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள் வந்து தொண்ணூத்தொம்பதாயிரத்தி முந்நூற்றி இருபத்தேழு, மாநகராட்சி வார்டு உறுப்பினர்கள் வந்து பதிமூணாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தொன்று, நகராட்சி வார்டு உறுப்பினர்கள் வந்து மூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணு, பேரூராட்சி வார்டு உறுப்பினர்கள் வந்து ஏழாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஒன்று.
ஆ மாநகராட்சி ஆ முந்நூ பேரூராட்சி வார்டு உறுப்பினர் வந்து ஏழாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஒன்றுங்க. ம்
மொத்தம் இதெல்லாம் உள்ளடக்குனது தான் வந்து உள்ளாட்சி மா உள்ளாட்சி மன்ற தேர்தல் நடக்குதுங்க.
ஆமாங்க. ஆ உள்ளாட்சி தேர்தல், அந்த உள்ளாட்சி தேர்தல் இதெல்லாம் உள்ளடக்கி தான் வரணுங்க. இதெல்லாம் உள்ளடக்கி தான் வருங்க சார்.
சரி சரி சரிங்க. சரி சரி சரிங்க.
அப்புறம் ஆ
அதில் வந்து மாநகராட்சி, நகராட்சி, கிராம ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், இந்த நாலு தான் இருக்குது.
ஒன்றியம் இதுதான் இருக்குது. ஆமாங்க.
ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு இருக்குது,
பேரூராட்சி வந்து பேரூராட்சி வந்து அடிஷ்னலாக இருக்குங்க.
அடிஷ்னலாக இருக்குங்க.
பேரூராட்சி வந்து அடிஷ்னலாக இருக்குது.
அதாவது நகராட்சிக்குமே கிராம ஊராட்சிக்குமே இடைப்பட்ட இதில் வந்து மறைமுகமாக தேர்ந்தெடுக்கிறதுங்களா சார் அது?
இடைப்பட்ட ஆமாங்க சார். பேரூர் பேரூராட்சி தலைவர் வந்து மறைமுகமாக தேர்ந்தெடுப்பாங்க.
சரி சரி சரிங்க.
அது அதே மாதிரி கவு கவுன்சிலர்கள் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் கூட கவுன்சிலர் மூலிமா வந்து மறைமுகமாக வந்து மேயரை வந்து தேர்ந்தெடுப்பாங்க சார்.
சரி சரிங்க. சரி சரி சரிங்க.
இப்போ வந்து முதல்ல வந்து மேயர் வந்து டைரெக்டாகவே தேர்ந்தெடுத்துட்டு இருந்தாங்க.
சரி சரிங்க.
தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் இருக்கார் இல்லைங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறில் வந்து சென்னையில் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
ஆமாம் ஆமாம். ஓ சரி சரிங்க.
மேயர் தேர்தலில் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
சரி சரிங்க.
இப்போ இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாறில் அந்த அவசர சட்டத்து மூலிமா அவசர சட்டத்து மூலிமா வந்து மேயருக்கு வந்து
பதினாறில். சரி சரிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேங்க சார்.
ரெண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ஆ சாரி, நவம்பர் இருபது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இது நவம்பர் இருபதில் வந்து மறைமுக தேர்தல் அவசர சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொம்பது ஆ ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் வந்து ஆமாங்க, சாரிங்க சார், ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் வந்து மறைமுக தேர்தலில் வந்து அவசர சட்டம் கொண்டு வந்து கவுன்சிலர்கள் வந்து மேயர் தேர்ந்தெடுப்பாங்க.
சரி சரி சரி. சரி சரிங்க. சரி சரி. மே மேயரை தேர்ந்தெடுக்கிறது. சரி சரி சரி.
ஆமாம், கவுன்சிலர் வந்து மேயர் தேர்ந்தெடுப்பாங்க.
சரி சரிங்க.
அப்புறம்
இதில் வந்து மக்கள் தேர்ந்தெடுக்கிறது வந்துங்க ஊர ஊராட்சி அமைப்பில் வந்துங்க அந்த பிரசிடண்ட்டு, வார்டு மெம்பரு, கவுன்சிலர்லாம் வந்து மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க.
ஊராட்சி த ஆ ம் ஆ மக்களால், ஆமாம், மக்களால் தேர்ந்தெடுப்பாங்க. ஆமாம் சார், மக்களால்.
மேயர் மட்டும் கவுன்சிலரோட சப்போர்ட்டோட தேர்ந்தெடுக்கப்படுவாங்க.
ஆமாங்க. ஆ ஆமாங்க. மேயரோட ஆதரவு, அந்த ம கவுன்சிலரோட ஆதரவோடு வந்து மேயரை வந்து தேர்ந்தெடுப்பாங்க சார்.
கவுன்சிலரோட ஆதரவு தேர்ந்தெடுப்பாங்க. சரி சரி சரிங்க.
ஆமாங்க.
மொத்தம் த தமிழகத்தில் வந்து எத்தனை கிராமம் இருக்குங்க சார்? பன்னெண்டாயிரத்தி
பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபது கிராமம் இருக்குது சார்.
பன்னெண்டாயிரத்தி அறநூற்றி இருபது.
அறநூற்றி இருபது, சாரி, பன்னெண்டாயிரத்தி அறநூற்றி இருபது இருக்குது சார்.
இதில் அப்படி இருக்குங்க.
ஆ
ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய தேர்தல் ஆணையத்தில் போய் படி பார்த்தோம்னா
பன்னெண்டா
பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி அஞ்சு இருக்குது அப்படின்னு.
ஐநூற்றி இருபத்தஞ்சி இருக்குங்க. அது டேட்டா மாறுபடுங்க சார்.
ஆமாம் ஆமாம். சரி சரிங்க.
நம்ம தமிழ்நாடு மாநில அரசு டேட்டா கொடுத்துருக்காங்களோ அதே எடுத்துக்காங்க.
சரி சரி.
பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி அஞ்சு கிராமங்கள் இருக்குங்க.
ஐநூற்றி இருபத்தி அஞ்சு. சரி, ஓகே ஓகே. சரி, அப்போனா அந்த தேர்தல் இப்போது வரும்போது தான் தெரியுங்க எப்படி என்ன ஏதுன்னு தெரியும்.
ஆமாம் சார். அப்புறம் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னாங்க, அது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கு, நான் உங்களுக்கு தகவலாக சொல்கிறேன்.
ம் ம் ம்
அதில் நாலு சீட்டு வந்து ஓட்டு சீட்டில் பார்த்தீங்கன்னா, வாக்கு சீட்டில் பார்த்தீங்கன்னா கலர் இருக்குங்க சார். வெள்ளை கலரு, இளஞ்சிவப்பு, அப்புறம் வந்து பச்சை, மஞ்சள்.
ம்
இது ஒவ்வொரு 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 த ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் ஒவ்வொரு பிரதிநிதிக்குமே தேர்ந்தெடுக்க வரைக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு அந்த போஸ்டிங்க்கும் ஒவ்வொரு கலர் இருக்குங்க.
சரி சரி. தேர்ந்தெடுக்கப்பட மக்கள் பிரதிநிதிக்கும். சரி சரிங்க.
கிராம சபை கூட்டமெல்லாம் நடத்துகிறாங்க இல்லைங்களா? கிராம சபை கூட்டமெல்லாம் நடத்தும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு இந்த தேர்தலில் வந்து ஒரு கட்சி கட்சி இல்லாமைங்க சார், ஒரு திராவிட முன்னேற்ற கழகமோ அதிமுகமோ இல்லாமல் அந்த வட்டாரங்கள் உள்ள அந்த வட்டாரங்கள் உள்ள அந்த மக்களிடம் செல்வாக்கு பெற்றவங்க தான் நிற்பாங்க.
ஆமாம் ஆமாம். சரி சரிங்க.
அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா வந்து கட்சியோட இது இல்லாமல் அந்தந்த வட்டாரங்களில் இருக்கிறவங்க வந்து நின்று அது ஜெயிப்பாங்க சார்.
சரி சரிங்க. ம். சரி சரிங்க.
அவங்க ஜெயிக்கிறவங்க தான் வந்து அந்த இதுக்கு பிரசிடெண்ட்டுக்கு, வார்டு மெம்பருக்கு, இவங்கெல்லாம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறவங்கிறனால அவங்க வந்து இந்த தேர்ந்தெடுத்து அவங்க வருவாங்க.
சரி சரிங்க. சரி சரிங்க.
அப்புறம் உங்களுக்கு உள்ளாட்சி தேர்தல் நடத்துறதுனால உங்களுக்கு உள்ளாட்சி தேர்தல் நடத்துறதுனால உங்களுக்கு கிராம சபை அப்போ தான் செயல்படும்.
சரி சரிங்க. ம் ம்.
இப்போ ரெண்டாயிரத்தி டிசம்பரில் வந்து பதவி முடியுது இல்லைங்களா, பிரதிநிதிக்கு பதவி காலம் முடியுது இல்லைங்களா, திரும்ப வந்து தேர்தலை வச்சாதான் திரும்ப கா கிராம சபை நடக்கு.
சரி சரிங்க. ஆமாம் ஆமாம். சரி சரிங்க.
கிராம சபை நடத்தாதான் அந்த அடிப்படை வசதிகள், அங்கே ரோடு, இப்போ அந்த கிராமங்களுக்கு தேவையானது, அது அடிப்படை வசதிகள் அவங்க வந்து அந்தந்த ஆண்டுகளை வந்து அது நடக்கு. கிராம சபை ஒவ்வொரு ஆண்டுமே அந்த அக்டோபர் ஒன்று அந்த மாதிரி நாட்களில் நடக்குங்க சார்.
சரி சரி. ம். சரிங்க சார்.
அப்போ
நம்ம வீடியோவோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேங்க சார்.
ஆ
அப்போ இதெல்லாம் வந்து எதுக்காக ஏற்படுத்தப்பட்டது? கிராமத்துக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? இந்த எலெக்ஷனில் ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? அது அதோட நோக்கம் என்னங்க சார்?
சார், சா சட்டமன்றம் முதல் சாமானியன் வரை, சட்டமன்றம் முதல் சாமானியன் வரை அந்த அதிகார பகிர்வுகள் தான்.
சரி சரிங்க. சரி சரிங்க.
ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த கடைசி மனிதருக்கு அதிகாரம் வேணுங்கிறதுக்காக தான் வந்து இந்த உள்ளாட்சி அமைப்புகளை ஏற்படுத்தி, ஊராட்சிகள் அமைப்புகளை ஏற்படுத்தி, அந்தந்த மக்கள் மக்கள்கிட்ட என்ன குறைகளை குறைகள் இருக்குன்னு சொல்லி அவங்களால் தேர்ந்தெடு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் வந்து அவங்க வந்து அதை அரசு கொண்டு போவாங்க.
சரி சரி. ம் ம்.
மக்களவையிலேருந்து கிராம சபை வரை,
ஓ, மக்கள். ஆ, சரி சரி. மக்களவையிலேருந்து கிராம சபை வரை, அதான் முதலமைச்சர் முதல் வார்டு மெம்பர் வரையுமே அதிகார பகிர்வு.
மக்களவையிலேருந்து கிராம சபை வரை அதிகார ப ப பரவல், மெ மெம்பர் வரையுமே அதிகார ப பரவல் தான்.
சரி சரி சரி.
அதிகார பரவல் வேணுங்கிறதுனால
அது நம்ம கா இந்திய கான்ஸ்டியூஷனே வந்து அது ஏற்படுத்தி கொடுத்துருக்குறீங்க.
அங்கீகரிக்குதுங்க, அங்கீகரிக்குது.
சரி சரிங்க.
அந்த அந்த சாமானிய ம சாமானிய மனிதருக்கும் அடிப்படை உரிமைகள், அடிப்படை உரிமைகள் அவங்க சொல்கிறதுக்கு ஒரு அமைப்பு வேணும்.
ம் ம் ம்.
அது உள்ளாட்சி, ஊராட்சி அப்படின்னு தனித்தனியாக நிர்வாகம் பிரிச்சிருக்காங்க சார்.
ம். சரி சரிங்க.
அந்த நிர்வாகத்தில் தேர்ந்தெடுக்கிற ப பட்டவங்க வந்து அந்தந்த பகுதியில் உள்ளவங்க வந்து அவங்க அவங்கவுங்க குறைகள் சொல்லி அதை வந்து ஒவ்வொரு ஆண்டு ஒவ்வொரு ஆண்டு வரவு செலவு பார்த்து அதை வந்து நிறை மக்களுக்கு வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க.
ம். ம். கோரிக்கைகள் நிறைவேற்றி கொடுப்பாங்க.
கோரிக்கை வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க.
சரி. முதற்கொண்டு அங்கிருந்தே வந்து அங்கே செய்கிற ஒரு நலத்திட்டங்கள் வந்து ஒரு கிராமத்தில் ஒரு சாதாரண குடிமக்கள் வீடு வரைக்கும் போய் சேரணுன்றக்காக ஏற்படுத்தப்பட்டது.
நமக்கு போய் சேரணும். ஆமாங்க.
சரி சரி சரிங்க.
அதால் அந்த ம
நல்ல ஒரு அதி அதிகார ப பகிர்வுக்காக ஒரு ஒவ்வொரு குடிமக்களுக்கும் போய் சேரணும், ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய் சேரணும், ஒவ்வொரு நகரத்துக்கும் போய் சேரணும், மாநகரத்துக்கு போய் சேரணும் அப்படின்றக்காக ஏற்படுத்தப்பட்டது தான் இன்னும் இந்த உள்ளாட்சி தேர்தல்.
இப்போ ம் உள்ளாட்சி தேர்தல் சார். உள்ளாட்சி தேர்தல் இப்போ இப்போ வந்து இப்போ இப்போ வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்க, அறிவிப்பாங்க சார்.
சரி சரிங்க. சரி சரிங்க.
இப்போ எப்போ எப்போ தேர்தல்னு சொல்லி தமிழ தமிழக தேர்தல் ஆணையம்.
ஏன்னா இந்த இருபத்தி ஏழுக்கு வந்து இந்த இருபத்தேழு மாவட்டத்துக்கு வந்து டிசம்பரோட உள்ள பதவிக்காலம் முடிஞ்சது.
ஆ பதவி காலம் முடியுதுங்க. பதவி காலம் முடியுது.
அதுக்கு நடக்கு மீதம் இருக்கிற அந்த
ஆ அது ஒம்பது தேர்தலுக்கு அது பதவி காலம் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இரு
பதவிக்காலம் இருபத்தேழு வரைக்கும் இருக்குது. ஏன்னா இது இதோட சேர்ந்து நடக்குதா, இல்லை அது வந்து அதிகாரிகள் வந்து எடுத்து நடத்துகிறாங்களா, இல்லை அதே ஊராட்சி மன்ற தலைவர்கள் அப்படியே தொடர்றாங்களா, அதுக்கு தனியாக தேர்தல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் நடக்குதான்னு அரசு தான் சொல்லணும்.
ஆ கரெக்டு. த ஆமாங்க. தொடர்றாங்களா?
அரசு அதிகாரிகளும் அரசுகளும் தான் சொல்லணும்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார். பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நம்ம வந்து உள்ளாட்சி அமைப்பு பற்றி சுருக்கமாக சொல்லிக்கிறோம். இனி அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் விரிவாக சொல்லுவோம்.
சுருக்கமாக சொல்லுகிறேன், விரிவாக சொல்லுவோம்.
வீடியோவில் நாங்கள் வந்து மாற்றி அமைச்சிக்கிறோம்.
நீ நல்ல தகவலோட உங்களை உங்களுடன் வருவோம்.
வரோம் வருவோம். உங்களிடம் விடைபெறுவது ஜலால் மற்றும் வணக்கம்.
ஜலால் சஸ் சசிகுமார். வணக்கம்.